Hello guys, welcome back to channel. இந்த வீடியோ நான் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பவன் செஹ்ராவத் ஒரு முக்கியமான பேட்டி கொடுத்துருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் தலைவாஸை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஸோ மக்களுக்கு முக்கியமான அறிவிக்கை கொடுத்துருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு, தமிழ் தலைவாஸை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் கேச்சு சொன்னால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் மட்டும் உடனே நோட்டீஸ் வரும். ஸோ சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த ஒரு வீடியோக்கு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது லைக் எடுத்து கொடுங்க. ஸோ அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தமிழ் தலைவாஸை பொறுத்தவரையும் இந்த ஒரு வருஷம் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்க போகுது. ஏன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அர்ஜுன் இருக்கார், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பவன் இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செம்மையாக ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்துகிட்ருக்கு. சீசன் நைனில் பவன் செஹ்ராவத்தை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்தாங்க. இருந்தாலும் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே, அதாவது ஃபஸ்ட் பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அடிபட்டு ஸோ மிகப்பெரிய இன்ஜுரி ஆகி பார்த்தீங்கன்னா அந்த சீசனை விளையாடாமல் இருப்பார். அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் விளையாட முடியல. ஸோ அதுக்கப்புறம் இந்த சீசன் வந்திருக்காருங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்காரு. கண்டிப்பாக இவருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, பெருசாக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு இந்த டைம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த டீம் பார்த்தீங்கன்னா பிட்டுக்கு போகவே இல்லை. வெறும் ஐம்பத்தேழு லட்சத்துக்கு தான் போயிருக்காரு. ஸோ ரொம்பவே கம்மி ப்ரைஸ்க்கு போயிருக்காரு. இதை குறித்து அவரே பேசியிருக்காரு. ஸோ கம்மி ப்ரைஸ் தான் போயிருக்கேன், எனக்கு ஃபிட்னஸ் எல்லாமே எனக்கு தெரியும், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத. ஆனால் இந்த சீசன் நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சவாலோட இறங்கியிருக்காருங்க. கண்டிப்பாக சம்பவம் காத்திருக்கு. தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண காத்திருக்காரு. ஸோ அதெல்லாம் இருக்கட்டும், தமிழ் தலைவாஸ் டீமுக்காக குறிப்பாக சொல்லப்போனால் பவன் செஹ்ராவத் இதை பேசணும்னு சொன்னீங்க, அதை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கியமான கருத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்தவரை எனக்கு ரொம்பவே பிடிச்ச டீமு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து விளையாட முடியல. ஸோ பத்து நிமிஷம் தான் விளையா விளையாண்டுருந்தேன். ஆனால் அந்த சீசன் ஃபுல்லாகவே எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் எனக்கு இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. குறிப்பாக சொல்லப்போனால் எனக்கு அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து நமக்கு இப்படி ஆகிடுச்சு, நம்ம விளையாட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் அந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் டீம் நல்லா ப்ளே பண்ணி ஸோ செமிஃபைனல் வரைக்கும் போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் திரும்ப வந்திருக்கேன். கண்டிப்பாக என்னோட முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு கொடுப்பேன். கண்டிப்பாக இந்த வருஷம் கப்பு கிடைக்கும். என் ரைடர்ஸும் செம்மையாக இருக்கும். ஸோ டிஃபெண்டர் நல்லா இருக்குது. ஏன்னா முழு பொறுப்பும் என் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமை நல்ல வழிக்கு கொண்டு போவேன். என்னோட முடிஞ்ச பெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அழுத்தி சொல்லியிருக்காருங்க. திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக போனேன், ஸோ எனக்கு ஃபிட்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு நிறைய பேர்னா காதுக்கு வந்துச்சு. ஸோ அதனால் ஸோ கண்டிப்பாக இந்த சீசனில் எதுவும் பேசாமல் நம்ம செயலில் காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ பவன் செஹ்ராவத் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேசியிருக்காருங்க. போன சீசன் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே கம்மியாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ அதிகம் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. ஸோ இன்ஜுரி லைட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் கண்டிப்பாக இந்த சீசன் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எஃபர்ட்டை போட்டு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுப்பேன். முக்கியமாக சொல்லப்போனால் நான் எப்படி ஆக்ஷன்லாம் இவ்வளோ கம்மியாக ப்ரைஸுக்கு போனால் எனக்கே தெரியல. ஸோ ரொம்பவே ஷாக்காக இருக்குது அப்படின்ட்டு அவரே சொல்லியிருக்காருங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ பேசியிருக்காரு, கண்டிப்பாக செயலில் காட்டுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் பொறுத்தவரையும் இந்த டைம் செம்மையாக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த டைம் மிஸ் பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டு பிளேயர்ஸ் ஒரு மிகப்பெரிய பிளேயர்ஸு, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. தனியாக இருந்தாவே செம்மையாக கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேமாக இருக்காங்க.
வெறித்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணால் அர்ஜுன் தேஸ்வால் டைட்டில் வின்னர் இருக்கார். இன்னொரு பக்கம் பவன் சரத்தும் பார்த்தா சீசன் சிக்ஸில் வந்து பெங்களூர் புல்ஸ்க்காக டைட்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் தான் இருக்கிற டீமும் ஸ்ட்ராங்னு சொல்ல போகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இருபத்தொம்பதாம் தேதி தெரிஞ்சிடும். So Telugu Titans versus Tamil Thalaivas match இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், தமிழ் தலைவாஸ் டீம் முதல் மேட்சை வெற்றி பெறுமா அப்படிங்கிறத கருத்துக்களை போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் பவன் சரத் பார்த்தீங்கன்னா முக்கியமான கருத்துக்களையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அதை குறித்து உங்களோட அப்டேட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க.